அனைவருக்கும் வணக்கம். ஆதி அந்தம் அறிய முடியாத, அடிமுடி காண முடியாத பரம்பொருளாக இருக்கக்கூடியவர் சிவபெருமான். நாம் சிவ சிவ என்றாலே ஈசன் நம்மை புனிதப்படுத்தி விடுவார். நம் பாவங்கள் எல்லாம் நீங்கும். அப்படிப்பட்ட பரம்பொருளின் அருளை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் யார், அவர்கள் எப்படிப்பட்ட நன்மைகளை பெறுவார்கள் என இந்த பதிவில் தெரிந்து கொள்வோம். பன்னிரண்டு ராசிகள் மீதும் சிவபெருமான் தனது கருணை பார்வையை பார்த்தாலும் குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் சிவனுக்கு பிடித்தமானவர்களாக இருக்கிறார்கள். இந்த வீடியோவுக்கு லைக் கொடுத்துவிட்டு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேஷம். சிவபெருமானின் ஆசியை எப்போதுமே பெறும் நபர்களாக மேஷ ராசிக்காரர்கள் உள்ளனர். எடுத்த காரியங்களில் வெற்றியை அடைய சிவனின் அருள் எப்போதும் இவர்களுக்கு இருக்கும். வியாபாரம், தொழில், வணிக ரீதியான விஷயங்களில் நன்மைகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கடகம். கடகராசிக்காரர்கள் கருணை மற்றும் தாய்மை குணங்களைக் கொண்டவர்கள். சிவபெருமான் தன்னுடைய ஜடாமுடியில் சூடியுள்ள சந்திர பகவான் ஆளக்கூடிய ராசி கடகம். ஈசனுக்கு மிகவும் பிடித்த ராசிகளில் ஒன்று. கடக ராசியினர் எப்போதும் பாதுகாப்பாக உணர்வார்கள். இவர்களுக்கு இயல்பிலேயே சகிப்புத்தன்மையும் பொறுமையான குணமும் இருக்கும். கன்னி. கன்னி ராசிக்காரர்கள் அடிப்படையிலேயே சிவபக்தர்களாக இருப்பர். இரக்க குணம் கொண்டவர்களாகவும் மற்றவர்கள் உதவி என்று கேட்டு வந்தால் இவர்கள் முன்னின்று செய்வார்கள். இவர்கள் சிவபெருமானின் ஆசீர்வாதத்தை பெறுவார்கள். கன்னி ராசிக்காரர்கள் சிவனைப் பற்றி தெரிந்து கொள்ள ஆர்வம் காட்டும் நபர்களாக இருப்பர். துலாம். சிவபெருமானின் பூரண அருளை பெறுபவர்களில் துலாம் ராசிக்காரர்களும் அடங்குவர். இவர்களுக்கு சிவபெருமானின் ஆசிகள் எப்போதும் இருக்கும். சிவனின் அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் அனைத்து துறைகளிலும் வெற்றி பெறுவார்கள். எடுத்த காரியங்களில் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் காண்பார்கள். சிவபக்தியால் அனைத்தையும் சாதிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். விருச்சிகம். இந்த ராசிக்காரர்கள் இயற்கையாகவே ஆழமான ஆன்மீக தொடர்பு கொண்டவர்களாகவும் சிவபெருமானின் மீது மிகுந்த பக்தியுடையவர்களாகவும் இருப்பார்கள். மனதளவில் குழந்தை மனம் கொண்டவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். இவர்கள் மிகவும் நேர்மையுடன் இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். இவர்கள் சிவனை வழிபட்டால் எண்ணற்ற நற்பலன்கள் உண்டாகும். கும்பம். கும்பராசிக்காரர்களும் சிவாம்சத்தை கொண்டிருப்பவர்கள். இந்த ராசிக்காரர்களுக்கு கஷ்டங்கள் வந்தாலும் கடைசி நேரத்தில் அவர்களிடம் இருக்கும் சிவத்தன்மை அவர்களை காப்பாற்றும். இந்த ராசியினர் சிவனை வழிபட்டால் எந்த ஒரு கடின சூழ்நிலையில் கூட எளிதில் மகிழ்ச்சியை பெற்று விடுவார்கள். சிலருக்கு கடைசி வரை வாழ்க்கை போராட்டமாக இருந்தாலும் முடிவு சிவ அம்சத்தால் நல்லதாகவே அமையும். மீனம். மீனம் ராசியில் பிறந்தவர்கள் சிவபெருமானை வழிபட உகந்தவர்கள். இந்த ராசிக்காரர்கள் மிகவும் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாகவும் ஆன்மீக சிந்தனைகள் அதிகம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் அமைதி மற்றும் மகிழ்ச்சியை அடைவார்கள். இதுபோன்ற ஆன்மீக தகவல்களை பெற நமது ஈசனை தேடி சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் செய்து கொள்ளுங்கள். திருச்சிற்றம்பலம்.